வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அதில் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் புது வேர்ட்ஸு, நம்ம இன்றைக்கி கற்றுக்கலாம். ஏக் பார் கி பாத் ஹே, ஏக் குத்தா பகுத் பூக்கா தா. பூக்குனா நம்மளுக்கு தெரியும் பசிக்கிறதுன்னு. மே பூக் லகினா நான் I am hungry, எனக்கு பசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. பூக்குனா பசி. ஏக் பார் கி பாத்தேனா ஒரு முறை, ஒன்ஸ் அப்பான் அ டைம். கதை சொல்லும்போது அரப்பம் ஒன்ஸ் அப்பான் அ டைம், ஒரு முறை ஒரு நாய் பகுத் பூக்காத்தா பசியோட இருந்தது. தான் வந்திருக்கு இப்போ பாஸ்ட் டென்ஸ், பசியோட இருந்தது. யஹ் போஜன் கி தலாஷ் மேன் இதர் உதர் भटक रहा था. अचानक उसे एक रोटी दिखाई दी. போஜன்னா என்ன? உணவு. அது உணவை தேடி, தலாஷ்மேன்னா தேடுறது, டு சர்ச். நம்ம தலாப்னு ஒன்று படித்தோம் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு இதில். தலாப்னா வந்து பாண்டு, தலாஷ்னா சர்ச், தலாஷ்மேன்னா டு சர்ச். இதர் உதர் தேடுறதுக்கு, இங்கேயும் அங்கேயுமா. பட்டாக் ரஹாத்தானா, பட்டக்னா வாண்டரிங், அதாவது இங்கே எங்கேயும் போகிறது. பட்டக் ரஹாத்தானா இங்கே எங்கேயும் போயிட்டு இருந்துச்சு, அதாவது சாப்பாடை தேடி. அச்சானக்னா சடன்லி, உடனடியாக. உசே ஏக் ரொட்டி திகாயிதி, ஒரு ரொட்டியை பார்த்துச்சு. குத்தா பகுத் உத்தேஜித் ஹோ கயா. உத்தேஜித்னா எக்ஸைட் ஆகிறது, எக்ஸைட்மெண்ட். உத்தேஜித் ஹோ கயானா உற்சாகம் அடையிறது, எக்ஸைட்டட். குத்தா பகுத் உத்தேஜித் ஹோ கயா, நான் என்ன ஆனிச்சு, ரொம்ப ஜாலியாகிடுச்சு, உற்சாகமாகிடுச்சு ப்ரெட்டை பார்த்தோன்னே. வஹ் ரொட்டி கி ஆர். இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு போயமில் பார்த்து, ஒரு கதையில் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு லேடி அழுவாங்க, ஒருத்தருக்கு ஃபோன் பெல் அடித்து முழிப்பார். அந்த கதையில் டுவர்ட்ஸ் the crowd அப்படின்னு பார்த்துருப்போம், பீட் கி ஆர்னு. அதே தான் ரொட்டி கி ஆர்னா ரொட்டியை நோக்கி, கி ஆர்னா டுவர்ட்ஸ்ன்னு பார்த்தோம், நோக்கி அப்படின்னு. அப்போனா ரொட்டி கி ஆர்னா அந்த ரொட்டியை நோக்கி, கயானா வெண்ட் போனது. வஹ் ரொட்டி கி ஆர் கயா அப்படின்னா அது ரொட்டியை பார்த்து போணுச்சு. ஆர் மற்றும் உசே மூங் மேன் ரக்கர் நதி கே கினாரே லே கயா. கினார்னா கரை, ஷோர். நதிக்கே கினாரேனா நதியோட ரிவரோட கரை. ரக்கர் மூங் மேன் ரக்கர்னா வாயில் வச்சுக்கிட்டு நதியோட கரைக்கு இந்த ப்ரெட்டை எடுத்துகிட்டு போயிடுச்சு. லே கயா.
நதி பார் கர்த்தே சமை, நதியை கடக்கும்போது, ஒயில் கிராசிங் ரிவர் அப்படின்னா கர்த்தே சமை, நதி பார் கர்த்தே சமை குத்தே கோ பானி மே அப்னி பர்ஜாயி தேக்கி. பர்ஜாயினா ஷேடோ, நிழல். நதி பார் கர்த்தே சமை, அந்த நதியை கடக்கும்போது குத்தே கோ பானி மே அந்த நாய் தண்ணியில் அப்னி பர்ஜாயி தேக்கி அதனுடைய நிழலை கண்டது. ஆர் சோச்சா கி யஹ் தூஸ்ரே குத்தே கி பர்ஜாயி ஹே. அது என்ன நினைக்கிது? அது இன்னொரு நாயோட நிழல்னு நினைக்கிது. அந்த நாய் இதோட ப்ரெட்டை பிடுங்கிக்க பார்க்குதுன்னு நினைக்கிது. ஜோ உஸ்கி ரொட்டி ஜீனா சாஹத்தா ஹே. ஜீனா, சீனானா என்ன? சீனானா ஸ்நாச், இப்போ பறிக்கிறது, அதான் சீனா. இங்கே நம்ம வந்து ஒரு இதில் வந்து வென்னு எப்போதுங்கிறது கேள்வியில் வரும்போது கப் யூஸ் பண்ணுவோம். அதே ஒரு ஆன்சர்லேயோ ஒரு சென்டென்ஸில் மிடில்லையோ எங்கே வேணாலும் வரும்போது நம்ம ஜப் யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஹூ யாருங்கிறது கோனுன்னு பார்த்துருக்கோம் கொஷினில். இதே ஒரு சென்டென்ஸில் ஒரு ஆன்சரில் வந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம ஜோ யூஸ் பண்ணணும். இப்போ who wanted to snatch his bread, அதாவது அது என்ன நினச்சிக்குது, அந்த நாய் வந்து இதோட ப்ரெட்டை பிடுங்கிக்க பார்க்க போகுது, பிடுங்க போகிறது அப்படின்னு நினைக்கிது. அந்த நாயோட நிழல் தான் தெரியுதுன்னு நினைக்குது. உஸ்னே தூஸ்ரே குத்தே கோ டரானே கே லியே போங்க்னா ஷுரு கியா. அது ஒன்றே என்ன பண்ணுது, போங்க்னானா குலைக்கிறது, பார்க். டரானே கேலியே பயமுத்துறதுக்காக குலைக்குது. தூஸ்ரே குத்தே கோனா இன்னொரு நாயை பயமுத்துறதுக்காக குலைக்க ஆரம்பிச்சிடுது. उसकी रोटी उसके मुंह से निकलकर नदी में बग गई. उसकी रोटी उसके मुंह से निकलकर नदी में बग गई. அதாவது அது அதோட வாயில இருந்த ரொட்டி, பாக்னா ஃப்ளோயிங், பாயிருது. அதான் அதோட வாயிலேருந்து குறைக்கும் போது அந்த ரொட்டி கீழே விழுந்து நதியில் பாஞ்சிருச்சு, போயிடுச்சு. ஜிஸ்கே பாத் யஹ் பூக்கா ரக் கயா. அதன் பிறகு அது திருப்பி பசியாகவே இருந்துச்சு. இப்போது இந்த கதையில் நிறைய புது புது வார்த்தைகள் நம்ம கற்றுக்கிட்டோம். அதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.